Welcome to Nammabilling software. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி யூசர்ஸ் உங்களுடைய எம்ப்ளாய்க்கு எப்படி க்ரியேட் பண்ணுறது லாகின் அக்சஸ்ஸு, அவங்களுக்கு தேவையான ப்ரிவிலேஜ் அக்சஸ். சேல்ஸ் பர்சன்னா இதை தான் அக்சஸ் பண்ணணும், பர்ச்சேஸ் பர்சன்னா இதை தான் அக்சஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு நேம் வச்சு அவங்களால என்னென்ன அக்சஸ் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற செட்டப்பை இதில் வைக்கிறது எப்படிங்கிறத சொல்ல போகிறோம். அடிஷ்னலாக அந்த செட்டப் பண்ண எம்ப்ளாயீஸை லாகின் பண்ணி அவங்களோட என்னென்ன ஷோ ஆகுது, அவங்களுக்கு பில் போட்டு காட்டுறது ஒரு ஃப்ளோவாக உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் இப்போ நீங்கள் இப்போ ரோல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் போகிறீங்க. எம்ப்ளாயி ரோல்ஸில் அந்த எம்ப்ளாயி இப்போ ஒரு சேல் பர்சன்னா சேல் பர்சன் வந்து ஆட் பண்ணலாமா, டெலீட் பண்ணலாமா, வியூ பண்ணலாமா, எடிட் பண்ணலாமா அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் உங்களுக்கு எது எதெல்லாம் வேணுமோ அவங்களுக்கு காட்டணுமோ, சேலுக்குன்னு தேவையான விஷயங்களை ஆன் பண்ணுறீங்க, தேவையில்லாத விஷயங்களை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு நேம் வச்சு நீங்கள் புதுசாக ஒரு ரோல் லிஸ்ட்டை க்ரியேட் பண்ண முடியும். ரோல் லிஸ்ட்டு க்ரியேட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய எம்ப்ளாயீஸுக்கு நீங்கள் வந்து யூசர் நேம், அதாவது அவங்களுடைய யூசர் நேம் என்ன, அவங்களோட ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் என்ன, மொபைல் நம்பர் என்ன, இமெயில் ஐடி, இந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். இங்கே ரோல்ஸ்ன்னு இருக்கும். நீங்கள் அங்கே க்ரியேட் பண்ண ரோல் எதுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த பவர் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு. இதில் கீழே வேர்ஹவுஸ் குரூப்ஸ் ஒன்று, டிஃபால்ட் வேர்ஹவுஸ்னு ஒன்று வச்சுருப்போம். ஸோ நம்பர் ஆஃப் வேர்ஹவுஸ், சின்ன சின்ன கம்பெனியாக இருந்தால் பரவாயில்ல, பெரிய கம்பெனியாக இருந்தால் நிறைய வேர்ஹவுஸ் வச்சுருப்பாங்க, குடோன் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இந்த பர்சன் எந்தெந்த குடோனை ஹேண்டில் பண்ண போகிறாங்க, இல்லை எந்த ஷாப்பை ஹேண்டில் பண்ண போகிறாங்க, அதை செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் தான் அங்கே வச்சுருக்கோம். ஸோ எது எது வேணுமோ அதை மட்டும் எனேபிள் பண்ணால் போதும். முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட லாக் அவுட் பண்ணிக்கிறோம். லாக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் அதே சேம் லாகின்ல இவங்களுக்கு க்ரியேட் பண்ண யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இங்கே உங்களுக்கு ஷோவாக இருக்கும். அதை அவங்களால அதை மட்டும்தான் போட முடியும். ஸோ இப்போ நம்ம கொடுத்ததுலேருந்து சேல் பர்சனால் பில்லை போட முடியும், அதாவது POS பில்லும் போட முடியும், இன்வாய்ஸும் போட முடியும்னு சொல்லியிருப்பேன். சேல் லிஸ்ட்டை பார்க்கலான்னு சொல்லியிருப்பேன், சேல்ஸ் ரிட்டர்னை அப்டேட் பண்ணலான்னு சொல்லியிருப்பேன். ஸோ சேல்ஸ் ரிட் சேல்ஸ் பேமெண்ட்டை செக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அது எல்லாமே சேல்ஸ், அவங்களுடைய சேல்ஸ் லிஸ்ட்டில் காட்டுறது. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு பிஓஎஸில் பில்லு போட்டு பார்க்கலாம். ஸோ பிஓஎஸில் பில்லு உங்களுக்கு சப்போர்ட்டட் ஆகிடும். அதே மாதிரி இன்வாய்ஸ்லேயும் நீங்கள் பில்லு போட்டு பார்க்கலாம். ஸோ இன்வாய்ஸும் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சப்போர்ட் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு சேல் ரிலேட்டடான உங்களுக்கு ரிப்போர்ட்டை எனேபிள் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் சேல்ஸ் பே நீங்கள் பண்ண சேல்ஸு, சேல்ஸ் பேமெண்ட் ரிப்போர்ட்டு, அந்த பர்சன் மட்டும் இன்றைக்கி எவ்வளோ சேல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி date wise, customer wise filter பண்ணுறதுலேருந்து எல்லா ஆப்ஷனும் இருக்குது. மேலும் விவரம் உங்களுக்கு தெரியணும்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். டெமோ ஃப்ரீ டெமோ கொடுக்க ரெடியாக இருக்கும். Thank you.